لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: إن الله يحب الأبرار الأتقياء الأخفياء، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமன் தேசத்திற்கு அனுப்பி வைக்கிற போது முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மூன்று உபதேசங்களை செய்திருந்தார்கள். அந்த மூன்று உபதேசங்களிலே இரண்டு உபதேசங்களை பற்றிய செய்திகள் கடந்த சில நாட்களாக இந்த பஜ்ருடைய வேளையில் சொல்லப்பட்டு கொண்டே வந்தது. அதிலே முதலாவது, லேசான முகஸ்துதி கூட இணை வைப்பாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இரண்டாவது, நல்லமல் செய்யக்கூடிய நல்லடியார்களை பகைத்துக் கொள்ளுதல் கூடாது. அப்படி பகைத்துக் கொண்டால் அது அல்லாஹுவோடு போரிடுவதற்கு சமம் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். மூன்றாவதான உபதேசம், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ யுஹிப்புல் அப்ரார அல் அத்கியா அல் அஸ்கியா. நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நல்லடியார்களை விரும்புகிறான். அப்ரார் என்று சொன்னால் நன்மை செய்யக்கூடிய நல்லடியார்களை அல்லாஹ் விரும்புகிறான். அல் அத்கியாக இரையச்சம் உள்ளவர்களை அல்லாஹ் விரும்புகிறான். அல் அஸ்கியாக மறைமுகமாக இருக்கக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்புகிறான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அல்லாஹுடைய நல்லடியார்களிலேயே எத்தனையோ நல்லடியார்கள், அவர்களை பற்றிய செய்தி வெளியே தெரியாமல், அவர்களுடைய அமல்கள் தெரியாமல், அவர்களுடைய இபாதத்துக்கள், அவர்களுடைய பேணிக்கைகள் தெரியாமல், இறைவனுக்காகவே மன தூய்மையோடு பயந்து இறையச்சத்தோடு வாழக்கூடிய மறைமுகமான நல்லடியார்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அல்லாஹுடைய நேசம் நிச்சயமாக உண்டு, அல்லாஹ் விரும்புகிறான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அந்த நல்லடியார்களுடைய அடையாளங்களை அந்த நபிமொழியிலே பேசியிருக்கிறார்கள். குலூபுஹும் மசாபிஹுல் ஹுதா, அவர்களுடைய இதயங்கள் நேர்வழியின் விளக்குகளாக இருக்கும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அவர்களுடைய இதயத்தை பொறுத்தளவுக்கு கல்விலே நேரான பாதை ஹிதாயத் என்பது நிரம்பி இருக்கும். தவறான எண்ணங்களுக்கோ தவறான பாதைகளுக்கோ கொஞ்சமும் இடம் இருக்காது. அதே நேரத்திலே அவர்களுடைய உள்ளங்களிலே இருக்கக்கூடிய அந்த நேர்வழி மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒளி விளக்காக, கலங்கரை விளக்காக திகழும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்தார்கள். இந்த மூன்று உபதேசங்களையும் தான் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யமனிலே இருந்து திரும்பி வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலாவிற்கு பக்கத்திலே அமர்ந்து நினைவுக்கு வந்தது. அதை நினைத்து அழுது கொண்டே இருந்தார்கள் என்ற ஹதீஸுடைய தொடர் நிறைவு பெறுகிறது. இந்த ஹதீஸுடைய விளக்கத்திலே பல்வேறு படிப்பினைகள் எழுதி தரப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய நல்லடியார்கள் என்பவர்கள் இந்த உலகத்திலே கியாமத்து வரை இருந்து கொண்டே இருப்பார்கள். அல்லாஹுவால் புரியப்படக்கூடிய நேசர்கள், அல்லாஹுடைய அன்பை பெற்றவர்கள் கியாமத்து நாள் வரை அவர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் பல்வேறு சிறப்புகளை வழங்கியிருக்கிறார். ஜாமியா திர்மிதி என்ற ஒரு நபிமொழி கிரந்தத்திலே அல்லாஹும் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இப்படி ஒரு நபிமொழி வருகிறது. இத்தகு ஃபிராசத்தல் முஃமினி, முஃமினுடைய அகப்பார்வையை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், தவிர்த்து கொள்ளுங்கள். ஃபஇன்னஹு யன்துரு பிநூரில்லாஹ், நிச்சயமாக அவர் அல்லாஹுடைய ஒளியின் காரணமாக சில விஷயங்களை பார்க்கிறார் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய நபிமொழி ஜாமியா திர்மிதி என்ற நபிமொழி கிரந்தத்திலே பதிவாகியிருக்கிறது. திக்ர் செய்து குர்ஆன் ஷரீஃபை ஓதி தொழுகை வணக்கங்கள் போன்ற இபாதத்துக்களிலே ஈடுபட்டு ஈடுபட்டு உள்ளங்களிலே இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்கி பொறாமை, குரோதம், கபடம் போன்ற தவறான எண்ணங்கள் அனைத்தையும் நீக்கி ஒரு மனிதனுடைய உள்ளம் பரிசுத்தமாகிற போது அந்த உள்ளம் கண்ணாடியை போன்று மாறிவிடுகிறது.
கண்ணாடியை போன்று மாறிவிட்டால், ஒரு கண்ணாடிக்கு முன்னால் போய் நின்றால் எப்படி எதிரிலே நிற்பவர் தெரிவாரோ அதே போன்று அந்த நல்லடியாருக்கு முன்னால் வந்து நிற்கிற போது அவருடைய சில செயல்பாடுகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை ரப்புல் ஆலமீன் இந்த நல்லடியாருக்கு வழங்குகிறார். அதைத்தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபிராசத் என்ற வார்த்தையை சொன்னார்கள். ஃபிராசத் என்று சொன்னால் அகப்பார்வை என்று பொருள். முகத்திலே நமக்கு கண்கள் இருக்கிறது. அந்த கண்ணின் மூலமாக எத்தனையோ விஷயங்களை நாம் பார்த்து தெரிந்து கொள்கிறோம். அதே போன்று அகம் என்று சொன்னால் உள்ளம் என்று பொருள். நல்லமல் செய்து செய்து பாவங்களை விட்டு பரிசுத்தமாக்கி ஒரு மனிதனுடைய உள்ளம் கண்ணாடியை போன்று தூய்மை ஆகிவிட்டால் அந்த உள்ளத்தின் மூலமாக கூட சில பொருட்களை பார்க்க முடியும். இது போன்றுதான் அல்லாஹ் அன்பை பெற்றவர்கள், இறைநேசர்கள் மறைமுகமாக இருப்பார்கள். அதை அவர்கள் வெளிப்படுத்திக் கொண்டிருக்க மாட்டார்கள். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் இப்படி ஒரு ஆற்றலை அவருடைய இபாதத்தின் மூலமாக, வணக்க வழிபாடுகளின் மூலமாக இந்த உலகத்திலே கொடுத்திருந்தால் எனக்கு இவ்வளவு சக்தி இருக்கிறது, இவ்வளவு திறமை இருக்கிறது என்றெல்லாம் அவர்கள் அதை சொல்லிக் கொண்டிருக்க மாட்டார்கள். தமிழிலே கூட ஒரு சொற்றொடர் சொல்லப்படுவதுண்டு, கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர் என்று சொல்லுவார்கள். ஒரு அதிசயத்தை, ஒரு அற்புதத்தை ஒரு மனிதன் பார்த்தான் என்று சொன்னால் அதை பார்த்தவன் கண்டவன் அடுத்தவரிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்க மாட்டான். இதுதான் ஒரு நல்லடியாருடைய உண்மையான வரை விளக்கணமாக இருக்கிறது. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யமனுக்கு அனுப்புகிற போது இந்த செய்தியையும் சேர்த்து சொல்கிறார்கள். சில நல்லடியார்கள், அல்லாஹுவை பயந்தவர்கள், மறைமுகமானவர்கள் அந்த யமனிலே இருக்கலாம். அவர்களுக்கு அல்லாஹுடைய நேசம் இருக்கும். அவர்களிடத்திலே நீங்கள் ஜாக்கிரதையாக நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும், எச்சரிக்கை உணர்வோடு இருந்து கொள்ள வேண்டும். நாம் செய்கிற செய்திகள் இவர்களுக்கு என்ன தெரியவா போகிறது என்பன போன்ற எண்ணங்கள் உங்களுடைய உள்ளத்திலே வந்துவிடக்கூடாது என்ற கருத்துப்படத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு உபதேசித்து அனுப்பினார்கள். இந்த நீண்ட நெடிய ஹதீஸ் முஸ்லிம் சமுதாயத்திற்கு நிறைய படிப்பினைகளை தருகிறது. எந்த ஒரு இபாதத்தையும் அல்லாஹுக்காக முகஸ்துதி இல்லாமல் செய்ய வேண்டும். அல்லாஹுடைய அன்பை பெற்றவர்களை எந்த நேரத்திலும் நாம் பகைத்துக் கொள்ளக்கூடாது. நல்லடியார்கள் கியாமத்து வரை இருந்து கொண்டே இருப்பார்கள். இதுவெல்லாம் இணைத்ததுதான், இணைக்கப்பட்டதுதான் ரப்புல் ஆலமீனுடைய ஏற்பாடில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தினுடைய அமைப்பு என்பதை இந்த நீண்ட நெடிய நபிமொழியின் படிப்பினையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவருடைய தூதரின் வாயிலாக எத்தனை உபதேசங்களை மனித சமுதாயத்திலிருந்து தந்திருக்கிறானோ அதை முழுமையாக நாமும் உலக முஸ்லிம்களும் புரிந்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.